ஊட்டியில் சிறந்த சுற்றுலா கிராமம் விருது வழங்கி கௌரவித்த மத்திய அரசு. ஐக்கிய நாடுகளின் உலக சுற்றுலா அமைப்பின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு சுற்றுலா திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. சமீபத்தில் கிராமங்களில் சுற்றுலா என்ற கருப்பொருள் முன்மொழியப்பட்டுள்ளது. இதேபோல மத்திய அரசு இந்தியாவில் உள்ள சுற்றுலா கிராமங்களை கண்டறியும் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதற்கான போட்டி கடந்த பிப்ரவரி மாதம் துவங்கப்பட்டது. உள்ளூர் கலை, கலாச்சாரம் மற்றும் வாழ்க்கை முறையை மேம்படுத்தி பாதுகாக்கும் கிராமங்களை கௌரவிப்பதே இதன் நோக்கமாகும். இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்களில் இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தைந்து விண்ணப்பங்கள் மத்திய சுற்றுலா அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்டன. இதில் சிறந்த மலை கிராமம், கடற்கரையோர கிராமம் உட்பட பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு கிராமத்திற்கும் விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இந்தியாவின் சிறந்த சுற்றுலா கிராமத்திற்கான பிரிவில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் கேத்தி ரயில் நிலையம் அமைந்துள்ள உல்லாடா கிராமம் தேர்வாகியுள்ளது. விவசாயம், பாரம்பரியம், கலாச்சாரம் உள்ளிட்டவற்றை கடைபிடிக்கும் கிராமமாக உல்லாடா தேர்வு செய்யப்பட்டு விருதுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை பரிசீலித்த மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சகம் ஊட்டி அடுத்த கேத்தி பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள உல்லாடா கிராமத்தை சிறந்த சுற்றுலா கிராமமாக தேர்வு செய்து உலக சுற்றுலா தினத்தன்று டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விருது வழங்கியது. இதுகுறித்து உல்லாடா கிராமத்தில் வசிக்கும் ராஜ்குமார் கூறுகையில்,
பெஸ்ட் வில்லேஜ்னு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அதை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருந்து நிறையா ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. Cinema Rajini sir, Karthik sir, Vijayakanth sir நிறையா படம், சந்தனக்காற்று, படாபாய், ஹிந்தி படம் நிறையா படம் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் மாரி பண்டிகைன்னு சொல்லி மார்ச் ஏப்ரலில் ஒரு ஃபெஸ்டிவல் ஒன்று கிராண்டாக பண்ணுவோம். அதை பார்க்க நிறையா ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. சுற்றி பார்க்கும்போது ஒரு பசுமையாக இருக்கும்போது அதை பார்க்குறதுக்காக நிறையா பேர் வந்துட்டு போயிருக்காங்க. இதை பார்த்து நிறைய அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. இதெல்லாம் சுற்றுலாத்துறையில் ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஊரை ஒரு பெஸ்ட்டு வில்லேஜுன்னு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க.
இதனைத் தொடர்ந்து உல்லாடா கிராமவாசி ராஜேஷ் கூறுகையில்,
கண்கவரும் கண்ணை பறிக்கும் ஒரு கண்காட்சியாகவும் ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அப்படி கோயில் இருக்குது. கோயிலே அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கிரவுண்டு, ஒரு நல்லா ஒரு அருமையான ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு காட்சியாக இருக்கிறதுனாலையும், எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறதுனாலையும், நாங்கள் கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கை முறை அந்த காலத்திலேருந்தே நாங்கள் ஒரு இரநூறு வருஷமாக இந்த கிராமத்தில் நாங்கள் வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த முன்னோர்கள் எப்படி வாழுகிறாங்களோ அதே மாதிரி நாங்களும் அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, வாழ்க்கை முறையை நாங்கள் பின்பற்றி வரோம்.
தற்போது சிறந்த சுற்றுலா கிராமம் என விருது பெற்றுள்ள உல்லாடா கிராமம் சர்வதேச சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக நீலகிரி செய்தியாளர் நடேஷ்குமாருடன் அசோக் சக்கரவர்த்தி.